எழுவி நீர்நிலத்தில் எனத் துவங்கும் பொது திருப்புகள் எழுப்பிறவி நீர்நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர் மாயை எனும் உலவையே பனைத்து ஏழு பிறப்புகள் எனப்படும் நீர்கொண்ட நிலத்திலே நல்வினை தீவினை எனப்படும் இருவினைகள் என்கின்ற வேர்கள் ஊன்றக்கொண்டு இடர் துன்பம் என்கின்ற முளைகள் முளைக்க வளர்ந்து மாயை எனும் உலவை பொய்த் தோற்ற உணர்ச்சிகள் எனப்படும் கொம்புகள் பனைத்து செழிப்புற்று பெருத்து விறக குழையே குழைத்து இருள் எலைகளே தழைத்து மிக நீளும் காமம் என்கின்ற தளிர்கள் தளிர்விட்டு அஜானம் என்கின்ற இலைகள் செழிப்புடன் தழைந்து மிகவும் பெரிதாகி இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அறுநீழல் கேடு என்னும் நனை பூமுட்டுக்கள் அரும்பிவிட மரணம் இறப்பு என்கின்ற பழம் பழுத்து இறுதியில் முறிந்து அழிகின்ற இந்த உடல் எனப்படும் மாமரத்தின் அல்லது பெரிய மரத்தின் அரிய நிழலாகிய இசையில் அழியுமுனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே ஆதபக்தி ஆதபத்திரம் குடையானது உடல் எனப்படும் நிழ மாமரக் குடை இசையில் விழ அதன் பண்பு இழந்துபட அழியும் முன்னரே எனக்கு நீ இனிமி தரும் ஒரு உபதேச மொழியை அருள் புரிவாயாக வழுவு நெறி பேசு தக்கன் இசையும் மக சாலை மதி இரவி தேவர் வஜ்ர படையாளி தவறான வழியை பேசின தக்ஷன் அமைத்த யாகசாலைக்கு சென்றிருந்த சந்திரன் சூரியன் தேவர்கள் குலிசாயுதப்படையை கொண்ட இந்திரன் மலர் கமல யோனி சக்கர வளைமருவு பாணி மறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே திருமாலின் உந்தி தாமரை மலரிலே தோன்றிய பிரம்மன் சக்கரம் சங்கு இவைகளை ஏந்தின திருக்கைகளை உடைய திருமால் இவர்களின் விக்ரம் விக்ரமம் பராக்கிரமம் மறைந்தொடுங்க அவர்களை எதிர்த்து அடக்கின வீர உக்கிரமூர்த்தியாம் சிவபெருமானது புதல்வனே அழகிய கலாப கற்றை விகடமையில் ஏறி எட்டு அச்சலமிசை வாகையிட்டு வரும் வேளா அழகுள்ள தோகை கூட்டத்தை கொண்ட விகடமயில் அழகிய மயிலில் ஏறி எட்டு மலைகளையும் வெற்றி கொண்டு திக் அந்தத்தில் உள்ள அஷ்டகிரிகளும் நடுங்க வைத்து வெற்றி கொண்டு பலம் வந்த வேளனே அடல் அசுரர் சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீளவிட்ட பெருமாளே வலிமை வாய்ந்த அசுரர்களின் சேனை அழிபட்டு முறியும்படி மிகவும் பலமாக தாக்க அவர்களை வெட்டி அழித்து தேவர்களை சிறையில் நின்றும் மீட்டு வரும்படி செய்த பெருமாளே இந்த உடல் எனப்படும் நிழல் தரும் மாமரக் கொடை அதன் பண்பு அழியும் முன்னரே எனக்கு நீ இனிமை தரும் ஒரு உபதேச மொழியை அருள் புரிவாயாக இந்த திருப்புகளில் ஒரு மரத்துக்கு உடலை ஒப்பிட்டு அந்த மரம் தோன்றும் நீர்நிலம் பிறவி என்றும் அதன் வேர் வினையென்றும் முளை இடர்களென்றும் கொம்பு மாயை பொய்த் என்றும் தளிர்கள் காமம் ஆசை என்றும் அதன் இலைகள் பூ முற்றுக்கள் சூழ்வுறும் கேடுகள் என்றும் அதன் பழம்தான் மரணம் சாவு என்றும் உருவகப்படுத்தியுள்ளார் இத்தகைய உருவகத்தை பட்டினத்தெழிகளார் யானென பெயரிய நச்சு மாமரம் நனிமிக முளைத்து பொய்யென கவடுகள் போக்கிச் செய்யும் பாவப்பகரழை பரப்பி பூவென கொடுமை அரும்பி கடுமை மலர்ந்து துன்பப் பல்காய் தூக்கி பின்பு மரணம் பழுத்து நரகிடை வீழ்ந்து தமக்கும் பிறர்க்கும் உதவாது இமைப்பிற்கழியும் இயற்கையோருடத்தே என திருவடை மருதூர் மும்மணி கோவையில் கூறுகிறார் முளைகளே முளைத்து வளர்மா முலவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருளிலைகளே தழைத்து மிக நீளும் இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து மூடல் மாமரத்து, சைல் விளை ஆதவத்தி அரிய மூனமேயனக் இனியதோர் போதகத்தை அருள்வாயே வழுவநெறிபேசுதக்கนิசெய்யுமகசாலுற்றம் மதியரவிதேவர்வஜ்ர படையாலி अलर्कमलयोनि चक्रवळै मरुवु बाणि विक्रम्, मरयय एदेर् वीरवुक्रर् पुदल्वोनें। अळखिय कलाब कत्रै